முத்தேக சித்தியின் இலக்கணம். முத்தேக சித்தி, முத்தேக சித்தினா உங்களுக்கு தெரியும். சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், மூன்று தேகத்தை வள்ளல் பெருமான் அடைகிறாரு. நமக்கு ஒரே தேகம்தான், அதுவும் போயிடுது. ஆக இந்த உடம்பை இந்த வாடகை விட்ட சொந்த வீடாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? இந்த உடம்பை சுத்தப்படுத்தி முத்தேக சித்தி நம்ம அடையணும். அப்போ இந்த வாடகை வீடு சொந்த வீடு ஆகிடும். நாம் மேலே போகும்போது நம்ம கூடவே ஒளியாக மாறி நம்ம கூட வரோம். எப்படி பெருமான் ஒளி தேகமாக பெற்று ஒளி வடிவான இறைவனோட தன் உடலையும் சேர்த்து கலந்து கொண்டாரோ, நாம் இந்த உடம்பை இறைவனோட கலந்துக்கணும்னா இந்த முத்தேக சித்தி அடையணும். அதுதான் நாம் நமக்கு உதவி செய்த இந்த உடலுக்கு செய்கிற நன்றி கடன். இல்லாட்டி நம்ம 70 வயசோ 80 வயசோ எத்தனை வயசு வரைக்குமோ அது வரைக்கும் இந்த உடம்பு நமக்கு நாயாக பேயாக உழைச்சிது, செருப்பாக தேஞ்சி உழைச்சிது. இந்த உடம்பை வச்சு தான் நம்ம சமைச்சோம், சாப்பிட்டோம், வேலை செஞ்சோம், சம்பாதிச்சோம், எல்லா சுகத்தையும் அனுபவித்தோம், எல்லா காட்சியும் கண்டோம், எல்லா ஊருக்கும் போனோம், எல்லா நல்லதையும் கேட்டோம். அப்போ இந்த உடம்பை வந்து நம்ம விட்டுட்டு போயிடுறோம். அது சில பேர் எரிச்சிடுறாங்க, சில பேர் புதைச்சிடுறாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் புதைக்க சொல்கிறார். சமாதி வலித்தோர்னு ஒரு பாடலே ஆறாம் திருமுறையில் இருக்குது. புதைக்கணுன்றார். எல்லாருமே நம்மளோட தமிழர்களின் பண்பாடே புதைத்தல் தான். காலப்போக்கில் மாறி எரித்தல் மாறிடுச்சு. ஆகவே புதைச்சாதான் அடுத்த பிறவி மனித பிறவியாக கிடைக்கும். அடுத்த பிறவி மனித பிறவியாக வேணும் அப்படின்னா புதைக்கணும். ஆகவே எரிச்சிட்டோம்னா போயிடுச்சு. ஏன் எரிக்கக்கூடாது அப்படின்னா, நம்ம உடம்பை வந்து இப்போ இந்த கையை தூக்குறேன், இந்த பேப்பர் எடுக்கிறேன், எழுந்து நிற்கிறேன், நடக்கிறேன்னா இதுக்கு 10 விதமான வாயுக்கள் வந்து நமக்கு உதவி செய்யுது. பிராணன், அபானன், உதானன், சதானன் அப்படின்னு சொல்லிட்டு தனஞ்சயன், என்ன 10 விதமான வாயுக்கள் நம்ம உடம்புல இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த இயக்கத்தில் அதுதான் நம்ம உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் கையை அசைக்கிறது, எழுந்துக்கிறது, அதெல்லாம் அந்த வாயுக்கு தான் எனக்கு. ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த உடம்புலேருந்து அந்த 10 விதமான வாயுக்களும் ஒன்றொன்னா ஒன்றொன்னா வெளியேறும். கடைசியாக அந்த தனஞ்சயன் வாயு வந்து நம்ம உடம்பை விட்டு இந்த பாடியை விட்டு போகிறதுக்கு 3 நாள் ஆகுன்றாங்க. 2 நாளோ 3 நாளோ ஆகும். அப்போது அந்த உடம்புக்கு வந்து அந்த உணர்வு இருக்கும். அப்போ எரிச்சிட்டா என்ன ஆகும்? அந்த ஆன்மாவை துன்புறுத்துறதா அர்த்தம் இல்லையா? அதனால தான் அந்த உடம்பை வந்து எரிக்க வேணாம் அப்படின்னு வள்ளலார் வந்து ஒரு 10 பாட்டே எழுதியிருக்காரு. சுடுவது அபராதன்றாரு. எப்படி ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினா அபராதம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இறந்தவரை சுடுவது, எரிப்பது என்பது அபராதம், பனிஷபிள், ஃபைனபிள் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறாரு. அப்போ அதை நம்ம செய்யலாமா?
நமக்கு தான் அந்த தண்டனை. யார் எரிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த தண்டனை கிடைக்கும்ன்றாரு. ஆகவே நமக்கு எரிக்கிறவங்க மட்டும் இல்லை, அந்த இறந்த ஆன்மாவுக்கும் அது எவ்வளோ சித்திரவதை. ஆகவே இறந்தவங்களை வந்து எரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எது இது சொல்கிறேன்னா, அந்த தேகத்தை வந்து அதனால தான் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இந்த தேகத்தை வந்து முத்தேக சித்தியாக மாற்றிட்டோமானா, ஒளியுடமாக மாற்றி நம்ம இறைவனோட கலந்துட்டோமானா, அப்புறம் இதை எரிக்கவும் தேவையில்லை, புதைக்கவும் தேவையில்லை. நம்ம உடம்புக்கு நம்ம நன்றி கடன் பட்டதையும் இறைவன் நமக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி கடனாகவும், இப்படி ரெண்டு விதமான நன்றி கடனாகவும் இந்த முத்தேக சித்தி பெறுவதால் நாம் செஞ்சிட்ட ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். அதுதான் வாழ்க்கையின் வெற்றி. அதுக்காக தான் நம்ம வந்ததே. நம்ம வந்தது எதுக்கு தான் வந்தோம்? அதுக்கு தான் வந்தோம், வேறு எதுக்கும் வரல. வள்ளலார் எப்படி எல்லாரையும் மரணமில்லா அடைவதற்காக வந்தாரோ, நாமும் அவர் வழியை கேட்டு அவர் சொல்படி வாழ்ந்து நாமளும் ஆன்ம லாபத்தை அடைவதற்காகத்தான் நாம் இந்த பிறவியை எடுத்திருக்கோம். ஆனால் நமக்கு தெரியாது, நாம் இடம் எதுக்கு பிறந்தோன்னு நமக்கு தெரியாமல் இது நாள் வழி வந்துட்டோம். ஏதோ சன்மார்க்கம் வந்ததால், வள்ளலாரை கொஞ்சம் படித்ததால் இப்போ நாம் ஆன்ம லாபம் அடைவதற்கு தான் வந்தோம் அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இதெல்லாம் படிச்சுட்டு அந்த மனம், சித்தம், புத்தி, இது காம, குரோத, லோப, மோக, மதம், ஆச்சரியம் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லார்ட்டும் அன்பாக இருக்கணும், புலைக்கொலை தவிர்க்கணும், ஜீவகாருண்யம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாவே நம்ம மரணமில்லா பருவம் அடைவதற்கான வழியை இறைவன் கொடுப்பார். ஆக இதெல்லாம் விட்டுட்டு நாம் என்ன செய்கிறோன்னா, உலகையில் வீழ்ந்து கிடக்கிறோம். சம்பாதிக்கிறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, பசங்களை படிக்க வைக்கிறது, அப்புறம் வெளியூர் சுற்றுறது, இங்கே போகிறது, கேளிக்கைகள், சினிமா, ட்ராமா, பீச்சு, நகை வாங்கி போடுறது, புது புது உடைகள் அணியிறது, இப்படி மாயைக்குள்ளவே சிக்கி உலகையிலே சிக்கி ஒரு நாளைக்கு போய் சேர்ந்துடுறோம். அப்போ இந்த இங்கே எதுக்கு வந்தோமோ அதை அடையாமையே போயிடுறோம். இப்போ இங்கே இந்த சொற்பொழிவு கேட்கறதுக்கு வந்தோம், இல்லை இங்கே வந்து பூஜையில் கலந்துக்க வந்தோம், கலந்துக்க வராமல் கீழவே மோர் குடிச்சிட்டு அப்படியே போயிட்டா என்ன லாபம்? என்னடா போய் சாமி பார்த்தியா? இல்லைம்மா மோர் கொடுத்தாங்க குடிச்சிட்டு வந்துட்டோம்மா. அது என்ன பிரயோஜனம் இது? நம்ம அப்படி தான் பண்ணின்னு இருக்கோம். நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த இறைவனை தரிசித்து வணங்காமல் கீழவே மோர் கொடுத்தாங்க குடிச்சிட்டு சந்தோஷமாக வயிறு ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னு போயிட்டோம். அப்படி தான் நம்ம பிறந்து இறந்து பிறந்து இறந்துன்னு இருக்கோம். ஆனால் தான் பார்த்தீங்கன்னா ஞானசரியை வந்து பெருமான் வந்து வள்ளலார் வந்து எல்லா 6000 பாடலையும் வந்து வித்தியாசமாக எழுதியிருப்பார். விருத்தம், கலிவிருத்தம், வெண்பா, இப்படி பல வகையான பாவகையில் எழுதியிருப்பார். ஞானசரியை மட்டும் அந்தாதியில் எழுதியிருப்பார். நீங்களாம் அபிராம அந்தாதி படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி அந்தாதி வடிவில் ஒரு பாடலோட கடைசி வார்த்தை அடுத்த பாடலோட முதல் வார்த்தையாக இருக்கும். எந்த வார்த்தையில் முடிக்கிறாங்களோ அடுத்த வார்த்தையில் அந்தம் வார்த்தை ஆதியில் அந்த வார்த்தை வரும். அதுக்கு பேர் தான் அந்தாதின்னு பேர். அது எதுக்குன்னா நம்ம வாழ்க்கையே ஒரு அந்தாதி தான். இறக்குறோம் பிறக்கிறோம் அந்த சைக்கிளே இருக்கும், சைக்கிளில் தான் நம்ம இருக்கணும் நம்ம. ஆகவே அந்த சைக்கிள்லேருந்து வெளியே வரணும்னா மரணமில்லா பெருவை அடையணும். அதுக்கு தான் வந்தோம். உரைநடையில் சொல்கிறார், அது பின்னாடி பார்ப்போம் நம்ம. ஆகவே இதுக்கு ஒரே வழின்னா முத்தேக சித்தி பெறுவது தான். அதை எப்படி பெறுவது? பெருமான் சொல்கிறார், உடலை பொன் போல பாதுகாக்க வேண்டும். இப்போ ஒரு கிராம், ஒரு சவரம் கூட வேணாம், 1 கிராம் கோல்டு காயின் கொடுத்தா அது சும்மா அப்படி வச்சுட்டு போவீங்களா?
பீரோவை திறந்து, லாக்கரை திறந்து, மணி பஸ்ஸை திறந்து, அதுக்குள்ளே ஏதாவது சின்ன கவர்லையோ இல்லை பேப்பர்லேயோ ஏதாவது மடித்து வைப்போம். அவ்வளோ பாதுகாப்பு அந்த 1 கிராம் தங்கத்துக்கு. ஏன்னா அது விலை மதிக்க முடியாதது. அதை விட கோடி பங்கு விலை மதிக்க முடியாதது இந்த உடம்பு. ஆனால் இந்த உடம்பை நம்ம அந்த மாதிரி தங்கத்தை நம்ம கோடி சவரன் வாங்க முடியும். அவ்வளோ சக்தி இந்த உடலை வச்சு நம்ம அடைய முடியும். ஆனால் அப்படிப்பட்ட இந்த உடம்பை நம்ம மதிக்கிறதே இல்லை, கவனிக்கிறதே இல்லை. எப்போ நம்ம பயப்படுறோம்? ஏதாவது நோய் வந்தால் தான் இந்த உடம்பை பற்றி நம்ம கவனிச்சிக்கிறோம். இந்த உடம்பை பொன் போல பாதுகாக்க வேண்டும். இது நஷ்டமடைய செய்யறது 4 விஷயம் சொல்கிறாரு. உரைநடை பகுதியில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆகாரம், மைதுனம், நித்திரை, பயம். ஆகாரம்னா சாப்பாடு, அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்றது, பசி இல்லாமல் சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, கண்ட பொருளை சாப்பிட்றது, சுத்தம் இல்லாத பொருளை சாப்பிட்றது, மன உளைச்சலோடு சாப்பிட்றது, மன கஷ்டத்தோடு சாப்பிட்றது. அப்போது அது ஜீரணம் ஆகாது. சில பேர் அழுதுகினே சாப்பிடுவாங்க, சில பேர் அழுதுகினே சமைப்பாங்க. அழுதுனே சமைச்சிங்கன்னா யாருக்குமே வயிற்றுல ஒட்டாது. அதால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. மகாமந்திரத்தை மனசில் சொல்லிக்கினே காய்கறி கட் பண்ணுங்க, மகாமந்திரத்தை மனசில் சொல்லிக்கினே பரிமாறுங்க. அப்போ என்ன ஆகும்? நீங்கள் பரிமாறப்படுற உணவில் உங்கள் உணர்வு கலந்து அவங்களுக்கும் அந்த சன்மார்க்க உணர்வு வந்துடும். வீட்டில் சமைக்கும்போது மகாமந்திரம் சொல்லிக்கினே, காய்கறி கட் பண்ணும்போது மகாமந்திரம் சொல்லிக்கினே பண்ணிங்கன்னா அந்த உணர்வு, அந்த சன்மார்க்கன்ற எண்ணம் அந்த உணவு வழியாக அவங்க உணர்வாக மாறும். உணவும் உணர்வும் வேறு வேறு கிடையாது. அதனால தான் அசைவம் சாப்பிட வேணான்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆடு இல்லை கோழியோ வெட்டுறதுக்கு முன்னாடியே அந்த ஆடு கோழிக்கு தெரிஞ்சிடும், நம்மளை வெட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சிடும். அப்போ அது எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ துடிக்கும் அது. அப்படி துடிக்கும்போது அது உடலில் ரசாயன மாற்றம் ஏற்படும். இப்போ நம்ம உடம்புல அமிலம் சுரக்கும். 8 மணிக்கு நம்ம சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அந்த 7:45 மணிக்கு அமிலம் சுரக்கும். இப்போ ஒரு பொழுது நாளில் பசி எடுக்காது. 6 மணிக்கு தீபம் பார்த்துட்டு சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க, பசி எடுக்காது. ஏன்? நீங்கள் மூளைக்கு வந்து ஆர்டர் போட்டீங்க, நான் 6 மணிக்கு தான் சாப்பிடுவேன்னு. அப்போ அந்த அமிலம் சுரக்காது. அப்போ அமிலம் சுரக்காத போது பசி எடுக்காது. அதனால தான் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாங்குறீங்க. வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும், வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும் 1 மணிக்கு நினச்சிங்கன்னா கரெக்டாக 12:55க்கே பசி வந்துடும். அப்போது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு நான் இப்போ சாப்பிடவே மாட்டேன்னு முடிவு எடுக்காதீங்க. அது வந்து உடம்பை கெட்டுரும். ஏதோ தவிர்க்க முடியாமல் இப்போ ஒரு வேலையாக மாட்டிக்கணும், 3 மணிக்கு தான் வீட்டுக்கு போக முடியும்னா நான் 3 மணிக்கு போய் சாப்பிட்றேன், அது வரைக்கும் கடவுளே எனக்கு அந்த மனசை வந்து நம்ம பக்குவப்படுத்திட்டோம்னா அப்போ அது கொஞ்சம் தாங்கும். ஆகவே எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. மனம் இருந்தால் மார்க்கம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்தையும் என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் தேர்ச்சி பெற முடியும், என்னால் ஒரு வீடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எதை நீங்கள் நினச்சாலும் அதை சாதிக்கிறதுக்கு உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லி பழகுங்க. சொல்லி பழக பழக அது வந்து உங்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்கும். ஆகவே ஆகாரம் அதுதான் சொல்ல வந்தேன். இந்த கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, கண்ட ஆகாரம் சாப்பிட்றது உடம்பு கெட்டுரும். அளவுக்கு அதிகமாக நம்ம பிறந்ததுலேருந்து அதை தான் அதிகமாக பண்ணுறோம். நம்ம அதிகமாக செலவழிச்ச நேரமே சாப்பிட்றதுக்கு தான். ஆகவே அது ஆகாரம் கெட்டு போகுது. மைதுனம்ன்றது கணவன் மனைவி உறவு. அந்த மைதுனம் வந்து நிறைய உறவு அதிகமாக வச்சுக்கும் போது மைதுனம் வீணாகி எப்படி ஒரு கிணத்துல தண்ணி எடுத்துனே இருந்தால் கிணறு வற்றி போயிடும்.
எப்போ தேவையோ அப்போ மட்டும் இது பண்ணால் கிணத்துல தண்ணி இருக்கும். அதுக்கும் வள்ளலார் சொல்கிறாரு, கணவன் மனைவி தேக சம்பந்தம் மாதத்தில் 2 நாள் தான் இருக்கணுன்றாரு. அது அடிக்கடி அந்த கிணத்துல தண்ணி இறக்கிற மாதிரி இறச்சிருந்தா கிணறு வீணாக போயிடும், உடம்பு வீணாக போயிடும், உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நித்திரை, கண்ட நேரத்தில் தூங்கக்கூடாது, இரவில் மட்டும்தான் தூங்கணும், பகலில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் சொல்கிறார். நித்திரை இதெல்லாம் நம்ம உடம்பை கெடுக்குது. நாலாவது பயம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பயப்படுவாங்க, கற்பாம்பூச்சிக்கு பயப்படுறதுலேருந்து எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஆகவே பயமே கூடாது. நம்ம வாழ்க்கை எப்படி, நம்ம இப்படி ஆகிட்டுமே, நம்ம வருமானம் கம்மியாக இருக்குது, நம்மளுக்கு இது இல்லையே அது இல்லையே, அவனை மாதிரி இல்லையே, எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. அந்த பயமே இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் அவர் இருக்கார் பார்த்துப்பார் அப்படின்ற பயம் இல்லாமல் தைரியமாக இருக்கணும். ஆகவே இந்த 4 விஷயம்தான் நம்ம உடம்பை கெடுக்குது. அப்போ இதை நம்ம ஜாக்கிரதையாக இருந்தோம்னா நம்ம உடம்பு கெடாது. அப்போ அந்த சுத்த தேகம் பெறுவதற்கு இதெல்லாம் ஒரு வழிமுறை. இந்த நான்கிலும் தேகம் நஷ்டமாகி போகாமல் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். முத்தி அடைவதற்கு இம்மானிட தேகமே தக்கது. அதாவது ஒரு ஆடால் முத்தி அடைய முடியாது, ஒரு மாடால் முத்தி அடைய முடியாது. முத்தி அடைவதற்கு சிறந்த தேகம்னா மனித தேகம் மட்டும்தான். அதனால தான் கடைசியாக மனுஷ பிரிவு எடுத்திருக்கோம். புல்லாகி பூடாய் புழுவாய் பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு வீடுற்றேன் அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடுறாரு. அதை தான் வள்ளலார் விண்ணப்பத்தில் சொல்கிறார். நம்ம அதை பார்க்க போகிறோம் மதியானமாக. ஆகவே எல்லா பிறவியும் பிறந்துட்டோம். இப்போ கடைசியாக பதவி உயர்வு பெற்று எப்படி எல்கேஜி யூகேஜிலேருந்து +2 டிகிரி வந்துட்டு இப்போ பிஹெச்டி லெவலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? பிஹெச்டி லெவலில் இருக்கோம். திருப்பி இப்போ எல்கேஜி இப்போ யாராவது படிப்பாங்களா? போகவே மாட்டான். ஆனால் நம்ம போகிறோம். செத்துட்டு திருப்பி பிறந்து திருப்பி எல்கேஜி யூகேஜின்னு படிச்சுக்கின்னு திருப்பி மாயையில் மாட்டிக்கின்னு திருப்பி பாவம் செஞ்சு திருப்பி அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு அப்படியே இதை தான் நடக்குது. நாம் இதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. ஆனால் வள்ளல் பெருமான் இதெல்லாம் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஆகவே நாம் இப்போது கிரிக்கெட் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஒரு பால் தான் இருக்குது, 6 ரன் அடிக்கணும்னு என்ன பண்ணுவோம்? ரொம்ப ஜாகிரதையாக ஆடி அந்த பாலை கவனம் செலுத்தி தான் திறமையெல்லாம் ஒன்று சேர்த்து எப்படியாவது 6 ரன் அடித்து ஜெயிக்கிறதை பார்ப்பான். அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த ஒரே பால், இந்த ஒரே பிறவி இப்போ கையில் இருக்குது. இதை வச்சு நம்ம மரணம் இல்லா போய்டும் அடைஞ்சிடணும். எனக்கு வயசாகிடுச்சே சார், எனக்கு 80 வயசு, எனக்கு 70 வயசு, நான் இனிமேல்ட்டு என்னத்தை பண்ணி நான் மரணம் இல்லா போய் அடைவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சரி பரவாயில்ல, முயற்சி பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சத்தில் மிஸ் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், பரவாயில்ல, அடுத்த பிறவியில் அது அப்படியே கண்டினியூ ஆகும். ஆனால் மனித பிறவி எடுக்கணும். மனித பிறவி எடுத்தீங்கன்னா இப்போ எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து அடுத்த பிறவி தொடங்கும். அதை தான் வள்ளல் பெருமான் அகவல்ல எழுதுறாரு. செத்தவர் எல்லாம் சிரித்தாங்கு எழுதிரல் அத்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. படிச்சிருப்பீங்க. செத்தவர் எல்லாம் சிரித்தாங்கு எழுதுறல்னா செத்துட்டவங்க மறுபடியும் சிரிச்சுக்கினே எழுந்துப்பாங்களாம். அப்போ யார் சிரிச்சுக்கினே எழுவா? யார் சிரிப்பா? மனுஷன் மட்டும்தான் சிரிப்பான், ஆடு மாடு சிரிக்காது. அப்போ நீ மீண்டும் மனிதனாக பிறப்ப தானே அர்த்தம் அதுக்கு. செத்தவர் எல்லாம் சிரித்தாங்க எழுவாங்களாம். மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திடை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சொல்றாரு, மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி செத்துட்டவங்க மீண்டும் வரும் நெறி தந்து எனக்கு தந்தார். செத்தவங்களாம் எழுப்புற சக்தி எனக்கு தந்தார். இதை ஆய்ந்திடு என்ற அருட்பெருஞ்சோதின்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார். ஆகவே செத்தவங்களை மீதி மீண்டும் மனித பிறவி எழுப்பதா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மாய்ந்தவர் மீண்டும் வருநெறி செத்தவரெல்லாம் சிரித்தாங்க எழுதுனா பணத்தை எழுப்பதுன்னு நினச்சின்னு இருக்காங்க. அது கிடையாது. செத்தவனை எப்படி எழுப்ப முடியும்? ஏன்னா சினிமா கதையாது. ஒருத்தர் செத்துட்டாங்கன்னா அவள் தான் முடிஞ்சு போச்சு. அப்போ நிறைய பேர் அப்படியே தப்பாக நினச்சிருக்காங்க. அகவல் அது மாதிரி தப்பாக எழுதுவாரா பெருமானு? அதுக்கு அர்த்தம் இதுதான். இந்த பிறவியில் இறந்துட்டாங்கன்னா அவங்க சன்மார்க்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா, சன்மார்க்க ஒழுக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா அடுத்த பிறவி நிச்சயமாக சன்மார்க்க பிறவி தான். அதுதான் மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கணும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, செத்தவர் மீண்டும் சிரித்தாங்கன்னா செத்துட்டாருப்பா 10 மணிக்கு, ஏ நீ வா, நீ தான் சன்மார்க்காச்சை வந்து எழுப்புன்னா அது எப்படி சாத்தியம்? அது கிடையாது. அதுக்கு அர்த்தமே அது கிடையாது. திருப்பி அடுத்த பிறவி மனித பிறவி, அடுத்த சான்ஸு. எப்படி நம்ம மார்ச்சில் ஃபெயில் ஆனால் அக்டோபரில் ஒரு சான்ஸ் இருக்குல்ல, அரியர்ஸ் எழுதி பாஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி அடுத்த பிறவி அரியர்ஸ் எழுதுறோம். நம்ம எழுதி இந்த பிறவியில் எவ்வளோ ஒழுக்கத்தில் இருந்தோமோ, உதாரணத்துக்கு இப்போ 13வது நிலையில் இருக்கோம், ஞான சரியையில் நம்ம இருக்கோம். கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம் வச்சுங்களேன், அடுத்த பிறகு நம்ம 14, 15, 16 அந்த அரியர்ஸை முடித்து மரணமில்லா பிறவை அடையலாம். ஆகவே அதுக்காக வயசாகிடுச்சுன்னு யாரும் கவலைப்பட வேணாம். எல்லாருக்குமே வந்து அவர் கருணையை வச்சா ஒரு நிமிஷத்தில் உங்களை ஆட்கொள்வார். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். ஆகவே நம்பிக்கை தான் நமக்கு. ஆகவே இந்த தேகத்தை வந்து இந்த எதால நஷ்டம் அடையுதோ அது இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த தேகம் மட்டும்தான் மரணமில்லா பிறவி அடைவதற்கு மனித தேகம் மட்டுமே சரியான தேகம். திருப்பி நீங்கள் ஆடு மாடாக பிறந்துட்டா முடிஞ்சு போச்சு. திருப்பி ஊர்வனை பரப்பனை நடப்பனை அப்படி எல்லாம் பிறந்து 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 திரும்பி மனுஷனை வந்து எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியாது. என்னென்ன பாவம் செஞ்சால் என்னென்ன பிறவின்னு அதையும் எழுதியிருக்காரு ஒரே நடையில். அப்போ எந்தெந்த பாவம் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிறவி உண்டு. ஆகவே கரண ஒழுக்கம் வந்துச்சுன்னா மனத்தால் நம்ம எந்த பாவமும் செய்ய மாட்டோம். இந்திரிய ஒழுக்கம் வந்துச்சுன்னா இந்த இந்திரியங்களால் எந்த பாவமும் செய்ய மாட்டோம். அதனால தான் ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம்னு ஒழுக்கத்தையே வள்ளலார் பிடிச்சின்னு அழுகுறாரு ஒழுக்கமாக இரு. அப்போது இந்த இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கத்தை வந்துட்டோம்னா மனசாலேயோ கையாலேயோ காதாலேயோ மூக்காலேயோ வாயாலேயோ எதாலையும் நம்ம பாவம் செய்ய மாட்டோம். காம குரோத லோபம் மோகம் மதம் மாச்சரியம் எல்லாத்தையும் விட்டுடுவோம். அப்போது நம்ம சுத்தமாக இருப்போம். நம்ம சுத்தமாக இருந்தால் நம்ம உணவு சுத்தமாக இருக்கும், நம்ம பழக்க வழக்கம் சுத்தமாக இருக்கும், இந்த உடல் சுத்த தேகத்தை அடையும். ஆகவே சுத்த தேகம் அடைவது என்பது வெறும் அகவல் படிப்பதோ வடலூருக்கு போய் தரிசனம் பார்ப்பதோ இல்லை வந்து ஸ்பீச் கேட்பதோ கிடையாது. அனுபவத்தில் ப்ராக்டிஸில் கொண்டு வரணும். சைக்கிள் எப்படி கற்றுக்கணும் அப்படின்னு படிச்சுட்டா போதுமா? ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. யூடியூப்பில் பார்க்குறோம் எப்படி சமைக்கிறதுன்னு, அதை பார்த்து கற்றுக்கினா பசி தீர்ந்துடுமா? தெரியும். நம்ம சமைக்கணும். அடுப்பை பற்ற வச்சு சமைச்சு அதில் என்ன சொன்னாங்களோ அதை பார்த்து செஞ்சு சாப்பிட்டாதான் பசி ஆறும். அப்போ வள்ளலார் சொன்ன ஒழுக்கத்தெல்லாம் கடைபிடிச்சா மட்டும்தான் நாம் மரணமில்லா அடைய முடியும். நான் எல்லாம் தெரிஞ்சுக்கினேன், எல்லாம் படிச்சிட்டேன், 6 திருமுறையும் படிச்சிட்டேன், உரைநடை பகுதி படிச்சிட்டேன், வருஷம் வருஷம் வடலூருக்கு தைப்பூசத்துக்கு போகிறேன், மாதம் மாதம் பூசத்துக்கு போகிறேன், எல்லா சபைக்கும் போகிறேன், மரணமில்லா அடையவே முடியாது.
வெறும் அறிவு மட்டும் இருந்தால் அடைய முடியாது, உடம்பும் வேணும். ஆக இந்த உடம்பை பற்றி நம்ம கவனிக்கிறதே இல்லை. ஒழுக்கம் வேணும், உடம்பும் வேணும், உடம்பாலான ஒழுக்கமும் வேணும். வெறும் அறிவு மட்டும் இருந்தால் போதாது. அது இல்லாட்டியே பெருமான் சொல்ல மாட்டார். இதெல்லாம் இந்திரிய ஒழுக்கம் வேணும்னு சொல்ல மாட்டார், கரண ஒழுக்கம் வேணும்னு சொல்ல மாட்டார். ஆகவே இந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சு ஒரு பக்கம் ஒழுக்கம், ஒரு பக்கம் உடல் ஆரோக்கியம், ஒரு பக்கம் அறிவு ஞானம். அந்த எதுக்கு வடலூரில் ஞான சபை பெருமான் கட்டியிருக்காரு? நம்ம வடலூரை போய் ஜோதி தரிசனம் பார்க்குறோம். அது என்னமோ பெருசாக ஒரு சாதனையாக நம்ம சொல்கிறோம். நான் பூசத்துக்கு வடலூர் போயிட்டு வந்துட்டேன், நான் ஜோதி தரிசனம் பார்த்துட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. நல்ல விஷயந்தான். இப்படியே சொல்லிகிட்டே இருக்காங்க, ஒரு நாள் செத்து போயிடுறாங்க. அப்போ அதில் என்ன பிரயோஜனம்? வடலூரில் கண்ட ஜோதியை இந்த உடலூரில் பார்க்க வேண்டும். அதுக்கு தான் நம்ம வந்தோம். இந்த உடலூரிலே சிற்சபையிலே ஆன்மாவின் உள் ஒளியாக இருக்கின்ற இறைவனை நாம் தரிசிக்க வேண்டும். இந்த உடலூரில், வடலூரில் போய் எப்படி அந்த 7 திரையை விலக்கி நம்ம ஜோதி தரிசனம் பார்க்குறோமோ அந்த மாதிரி இந்த உடலூரில் இதே நம்ம உடம்பே ஒரு சபை தான். சபையென துலமென தானமது எனக்கு அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. படிக்கிறோமா இல்லையா? அகவல்ல எல்லாத்தையும் படித்து படித்து மூடி வச்சுட்டு போயிடுறோம். சிந்திக்கணும். இந்த உடம்பே ஒரு சபை தான். அப்போ இந்த சபையில் ஜோதி இங்கே இருக்குது. அப்போ இந்த சபையை நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோம்? கூட்டி பெருக்கி தொடச்சி விளக்கேற்றி எவ்வளோ சுத்தமாக கீழே எவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். அப்போ இந்த உடம்பை சுத்தமாக வச்சுக்கணுமா? இறைவன் இருக்கிற இடம் இது. சாதாரணமாக ஒரு விஐபி வந்தாவே வீட்டை நம்ம எப்படி எப்படி க்ளீன் பண்ணுறோம்? கடற்கரை அவர் வராரா, சீக்கிரம்டா இந்த துணியெல்லாம் தூக்கி உள்ளே போடு, இதெல்லாம் தூக்கி உள்ளே போடு, க்ளீன் பண்ணு, பார்த்தா நீட்டாக இருக்கணும். யாரோ ஒரு விஐபி வராரு, அவருக்கு அவ்வளோ அலோகலம் பண்ணுறோம். 24 மணி நேரமும் இந்த உடலில் இறைவன் இருக்காரு. அப்போ இந்த உடலை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும்? ஒழுக்கத்தோடு இருக்கணும், புலைகளை சாப்பிடக்கூடாது, இந்த உடம்பு துர்நாற்றம் இல்லாத உடம்பா வச்சுக்கணும். அப்போ அப்படிலாம் இருந்தால் தானே இறைவனுக்கு அதை நம்ம தகுதி பெற முடியும். ஆகவே இந்த உடம்பை வந்து சுத்த தேகமாக வச்சுக்கினா தான் நாம் வந்து சுத்தேகம் மாற்றினா தான் இறைவன் வந்து வருவார். ஆகவே இந்த வடலூரில் கண்ட ஜோதியை உடலூரில் காண்பதற்கு இந்த முத்தேக சித்தி அவசியம், இந்த மனித தேகம் அவசியம். ஆகவே இந்த தேகத்தை பொன் போல நாம் காக்க வேண்டும். ஆக உணவை குறைத்து அளவோடு உண்டு தேகத்தை காத்து வந்தால் தேகம் நீடிக்கும், சுத்த தேகம் பெற அடிப்படையாக அமையும். சுத்த சன்மார்க்க ஆகாரம் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. என்னென்ன காய்கறி சாப்பிடணும், என்ன கீரை வகை சாப்பிடணும், எந்த அரிசியில் சாப்பிடணும், இந்த மாதிரி எந்த மகானாவது சொல்லியிருக்காங்களா? அந்த காலத்தில் குருமார்கள் இருந்தாங்க. அவர் கீழே ஒரு 10 சிஷ்யன் 5 சிஷ்யன் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டுமே சொல்லிடுவாங்க ரகசியத்தை. இதை இதை சாப்பிட்டு, இந்த மூலிகையை சாப்பிட்டு, இந்த மூலிகையை சாப்பிட்டு இந்த நோய் போயிடும், நீ ஆரோக்கியமாக இருக்கலாம், மோட்சம் அடையலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் ஒரு புத்தகத்தை எழுதி காலையில் எழுந்து எப்படி பல் வளர்க்கணும், இரவு வந்து கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும், எந்த பக்கமாக படுத்து தூங்கணும், எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்காருன்னா ஒரு தாயை விட தந்தையை விட நம்ம மேலே அக்கறை இருந்தால் தானே சொல்லியிருப்பார்.
நம்ம ஒரு பையன் ஊருக்கு போகிறான், டே பத்திரமா இருடா, சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளி, எத்தனை படத்தில் பார்த்துருக்கோம், வெளியே சுற்றாத, 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போய் சேர்ந்துரு, வெயிலில் சுற்றாத, எவ்வளோ சொல்லி அனுப்புகிறோம். அந்த மாதிரி வள்ளல் பெருமான் பாட்டாக எழுதி உரைநடையாக எழுதி இந்த காய்கறி சாப்பிடு, இந்த எண்ணெயில் இந்த குளி, இந்த நேரத்தில் எழுந்துக்கோ, 3 மணிக்கு எழுந்துக்க சொல்கிறார். முடியுமா நம்மளால்? 3 மணிக்கு காலையில் எழுந்துக்க சொல்கிறாரு. பழக்கத்தில் வரும், எல்லாமே வரும். போக போக இப்போ 6 மணிக்கு எழுந்துக்கிறோமா, 5:30 மணிக்கு எழுந்துங்க. ஒரு 2 மாதம் 5:30 மணிக்கு எழுந்துங்க. அப்புறம் ஒரு 48 நாள் 5 மணிக்கு எழுந்துங்க. அப்புறம் ஒரு 48 நாள் 4:30 மணிக்கு எழுந்துங்க. அப்படி படிப்படியாக எல்லாத்தையும் நம்ம குறைச்சா மட்டும்தான் எல்லாவற்றையும் விட்டு விட்ட நாள் கிடைத்த பலன் சொல்கிறாரா இல்லையா? அப்போ இதையும் விடணும். தூக்கம், பசி, ஆகாரம், பயம் எல்லாத்தையும் விடணும். எல்லாத்தையும் விட்டால் மட்டும்தான் இது சாத்தியம். எல்லாமே ஈஸி தான், கஷ்டம்னு நினச்சா எல்லாமே கஷ்டம். ஆகவே எது சாப்பிடணும்னு பெருமாள் சொல்கிறார். அதுக்கு சொல்ல வந்தேன். உரைநடை பகுதி பட்சி என்னென்னா, அதில் என்னென்ன காய்கறி அதை சாப்பிட்டாதான் சன்மார்க்க உணர்வு உங்களுக்கு இருக்கும். வள்ளல் பெருமான் சொன்ன காய்கறியை நீங்கள் சாப்பிடும்போது, வள்ளல் பெருமான் சொன்ன அரிசியை சாப்பிடும்போது, வள்ளல் பெருமான் சொன்ன கீரைகளை சாப்பிடும்போது உங்கள் குணம் வந்து சாந்தமாக இருக்கும். சன்மார்க்கத்துக்கு ஏற்ற உணவு அதான் சொல்கிறார், சன்மார்க்க உணவுனே உண்டு. அதில் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, தேன், கற்கண்டு, வெல்லம் இதெல்லாம் சாப்பிட சொல்கிறார். மூணாவது வெந்நீர் குடிக்க சொல்கிறார். பச்சை தண்ணியை குடிக்க வேண்டான்றார். நியாயப்படி பார்த்தா அவர் என்ன சொல்கிறாருன்னா, தண்ணியை கொதிக்க வச்சு சுக்கு பொடி போட்டு குடிக்க சொல்கிறாரு. அது சாத்தியமா நமக்கு? ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன சொல்கிறாரு, குறைஞ்சபட்சம் வெந்நீராவது குடிங்க, பச்சை தண்ணியை குடிக்காதுன்றார். ஏன்னா எல்லா தண்ணிலையும் விஷபாகம், பூதபாகம், அமுதபாகம்னு 3 வகையாக பெருமான் சொல்கிறாரு. மேலோட்டமாக இருக்கிறது விஷபாகம் தண்ணியில், நடுவில் இருக்கிறது பூதபாகம், கடைசியில் இருக்கிறது அமுதபாகம். அப்போ கடைசியில் இருக்கிற அமுதபாகம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா ஒரு தண்ணியை 5 டம்ளர் தண்ணியை 1 டம்ளர் தண்ணியாக கொதிக்க வைக்கணும், சுண்டணும். அப்போ அந்த தண்ணி அமுதத்துக்கு சமமானது, அந்த அமுதபாகம் தண்ணி. ஆனால் நம்மளால் முடியுமா? ஒரு மாதம் வர கேஸு 10 நாளே காலியாயிடும். இப்போ நம்ம அடுப்புலாம் பற்ற வைக்க முடியுமா நம்மளால்? எல்லாம் ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கும், அதுவும் முடியாது. ஆகவே அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வேறு பண்ணி தான் ஆகணும் நம்ம. ஆகவே வெந்நீர் குடிக்க சொல்கிறார். எதுவுமே முடியலையா, வெறும் வெந்நீராவது நம்ம குடிப்போம். ஆகவே எல்லாமே சொல்கிறாரு, எந்த தண்ணி குடிக்கணும், எந்த பக்கம் படுக்கணும், என்ன காய்கறி எது பார்க்கணும், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. எதுக்கு? நாம மரணம் இந்த தேகத்தை காப்பாற்றுறதுக்கு. அதே மாதிரி குளிக்கிறது பார்த்தீங்கன்னா வெந்நீர்லேயும் குளிக்கக்கூடாது, பச்சை தண்ணிலையும் குளிக்கக்கூடாது, நடுவாக இருக்கணும், வெத வெதப்பாக இருக்கணும் தண்ணி. ஏன்னா பச்சை தண்ணியில் குளித்தா உடம்புக்கு ஆகாது, வெந்நீரில் குளிச்சோம்னா அதுவும் வேறு உணர்வுகளை தூண்டும். ஆகவே வெது வெதுப்பான தண்ணியில் குளிக்க சொல்கிறாரு. இன்னும் கேட்டால் அந்த பதத்துக்கு தண்ணியை கொதிக்க வச்சு தான் நம்ம குளிக்கணும். அந்த வெது வெதுப்பாக தண்ணியை நம்ம சூடு பண்ணி குளிக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் பச்சை தண்ணியை ஊற்றி குளிக்கக்கூடாது, அது பிராணவாயு போயிடும். அந்த தண்ணியில் வந்து அதிகமாக கொதிக்க வச்சா அந்த உடம்புக்கு வந்து பிராணவாயு எடுத்துக்கும். அது நீங்கள் பாருங்களேன், நல்லா கொதி கொதி குளிச்சு பாருங்கள், உடம்பு சோர்வாகிடும், தூக்கம் வந்துடும்.
வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க, அந்த சோர்வு இருக்காது. அப்போ அந்த பிராணசக்தி அது இழுத்துக்கும். பெருமான் ஒன்று எதையுமே சாதாரணமாக சொல்ல, அறிவியல் பூர்வமாக தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி பெருமானோட விஷயத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒத்துக்கின்னு இருக்காங்க. ஆகவே பெருமான் சொல்கிறத கடைபிடிச்சாவே போதுங்க. வேறு ஒன்றுமே யாரோட உபதேசமோ அட்வைஸோ உங்களுக்கு தேவையே இல்லை. பெருமான புத்தகத்தை படித்து அந்த திருமுறை 6 திருமுறையை படிச்சிங்கன்னா, இது திருமுறை கூட படிக்க வேணாம், உங்களுக்கு சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது, அது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் புரியும், எளிமையாக தான் எழுதியிருக்கார் பெருமான். உரைநடை பகுதியை பற்றி அதிலே எல்லா விஷயம் சொல்லிட்டார். அன்றாட வாழ்க்கைக்கு எது எது வேணுமோ எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி கிழங்கு வகையில் பிடிக்கரணை தான் சாப்பிட சொல்கிறாரு. கருணைக்கிழங்கு, பூமிக்குள்ளே விளையிற கிழங்கு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் வேணான்றாரு. ரஸ்தாளி பழம், பேயன் பழம் தான் சாப்பிட சொல்கிறாரு. வேறு பழம் எதுவுமே வேணான்றாரு. ரஸ்தாளி பழம், பேயன் பழம். கீரையில் கரிசலாங்கண்ணி, தூதுவாழை, முளைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் பருப்போடு சேர்த்து சாப்பிட்லான்றாரு. ஆகவே இதெல்லாம் வந்து உபதேச குறிப்புகள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் உரைநடை பகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா அதை படிக்கலாம். ஆகவே சுத்த தேகம் அடைந்தவர்களுக்கு இந்த உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நரை திரை மூப்பு பிணி எதுவுமே இருக்காது, வெள்ளை முடியே வராது, வயசான தோற்றம் தெரியாது, முகத்தில் முத்தல் வராது, என்றைக்கும் இளமையாக இருப்போம். முகத்தை பார்த்தா குழந்த மாதிரியே இருக்கும், முகத்தில் ஒரு பிரகாசம் இருக்கும், கண்ணில் ஒரு ஒளி இருக்கும், முடி வெள்ளை முடியே வராது, கடைசி வரைக்கும் கருப்பு முடி தான். ஆகவே இதெல்லாம் அடையாளம். மலஜலம் இருக்காது, வியர்வை வராது, ஆகவே நித்திரை இருக்காது, தாகம் எடுக்காது, அவங்க உடம்பு வந்து நிழல் கீழே விழாது. வள்ளலார் அப்படி தான் இருந்தார். இப்போ நம்ம வெயிலில் வெளியே போனோம்னா நம்ம நிழல் வந்து கீழே விழும், வள்ளலாரோட நிழல் கீழே விழாது, அவரோட பாதம் தரையில் படாது. ஏன்னா அவர் அந்த முத்தேக சித்தி அடைந்தார். இதெல்லாம் வந்து முத்தேக சித்திக்கான அடையாளங்கள் இதெல்லாம். ஆகவே பிரணவ தேகம் வந்து அடுத்தது பிரணவ தேகம் பார்த்தீங்கன்னா உருவம் தோன்றாது, பிடிபடாது. எங்கள் பக்கத்தில் தான் நிற்பார் அவர், நம்ம பிடிக்க முடியாது. ஆனால் உருவம் தெரியும், கைக்கு கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும், கைக்கு பிடிபடாது, தொட முடியாது. அதுதான் வந்து பிரணவ தேகம். ஞான தேகம் பார்த்தீங்கன்னா உருவம் தோன்றும், தோன்றாமலும் இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. இப்போ யாராவது நம்ம ரொம்ப நமக்கு நம்ம சொந்த காலத்தில் வேறு நம்ம கணவனோ மனைவியோ ஊருக்கு போயிட்டாங்க வச்சுங்களேன், வந்துட்டா மாதிரி தெரியும், ஆனால் வந்திருக்க மாட்டாங்க. ஏன் வந்த மாதிரி தெரிஞ்சது, ஏன் உனக்கு அதே நினப்பிடா உனக்கு சொல்கிறமா இல்லையா? ஏ என் புள்ள வந்த மாதிரி தெரியுதே அம்மா, அதே நினப்புமா உனக்கு, நம்ம சொல்கிறோமா இல்லையா? அதுதான் தோன்றும், தோன்றாமல் இருக்கும். அதுதான் வந்து ஞான தேகம். இப்படி இந்த 3 தேகத்தையும் பெற்றவர் நாமளும் அதுக்கு தான் வந்தோம். ஆகவே குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு, இது வரைக்கும் உங்களுக்காக நீங்கள் எதாவது செஞ்சினீங்களா? உங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் ஒன்றுமே செய்யலை. ஏம்பா நான் வீடு கட்டினேன், நிறைய துணிமணி நகைலாம் என்கிட்ட இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நிறைய உறவுக்காரங்க இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் எனக்காக தானேப்பா இருக்காங்க.
அது உங்களுக்காக நீங்கள் செஞ்சது கிடையாது. இந்த உலகத்தில் வாழறதுக்காக இதெல்லாம் பண்ணிங்க நீங்கள். ஆனால் உங்களுக்காக, உங்கள் ஆன்மாவுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த தேகத்தை காப்பாற்றுனீங்களா? கிடையாது. இந்த முத்தேக சித்தி அடையிறதுக்கு எதாவது வழி பண்ணீங்களா? கிடையாது. ஆன்ம லாபத்துக்கு எதாவது வழி பண்ணீங்களா? கிடையாது. ஆனால் அதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சன்மார்க்கம் சொல்லி கொடுக்குது. நாம் சன்மார்க்கத்துக்கு வந்துட்டோம். அதுவே முதல் வெற்றி தான். அதாவது பாதி முடித்தது வந்து சக்ஸஸ்க்கு அடையாளம்னுவாங்க. Half done is starting of success அப்படின்வாங்க ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி. ஆகவே நாம் இன்றைக்கி வெற்றிக்கான துவங்கிட்டோம். வெற்றிக்கான கணக்கை நீங்கள் என்றைக்கு சன்மார்க்கத்துக்கு வந்தீங்களோ அன்றைக்கே துவக்கிட்டீங்க. இனிமேல்ட்டு செயல்பட வேண்டியது தான் பாக்கி. அதாவது நமக்கு வந்து யார் உண்மையான இறைவன் தெரிஞ்சிச்சு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். மாயையிலேருந்து வெளியே வரணும் தெரிஞ்சிச்சு. அந்த இறைவனை அடைவதற்கு என்ன பண்ணணும் தெரிஞ்சிச்சு. இந்த உடம்பை முத்தேக சித்தி பெறணும் தெரிஞ்சிச்சு. எது நிரந்தரம் எது எல்லாம் தெரிஞ்சிச்சு. அப்போ நம்ம இனிமேல்ட்டு பண்ண வேண்டியது ஆக்ஷன் தான். டைரக்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. உரைநடை பகுதி அருட்பா பிரகாரம் டைரக்ஷன்லாம் சொல்லியாச்சு. நம்ம வெறும் ஆக்ஷனில் இறங்கணும். அதுக்கு தான் நம்ம லேட் பண்ணிகிட்ருக்கோம். சீக்கிரம் லேட் பண்ணாமல் பெருமான் பார்த்தீங்கன்னா பல பாடலில் விரைந்து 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 விரைந்துன்னு சொல்லுவார். என்ன அர்த்தம்? வேகமாக பண்ணுங்க. எப்போ எந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன வரும்னு தெரியாது. அவள் தான் முடிஞ்சு போச்சு. எந்த நொடி நம்மளுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அப்போது விரைந்து நம்ம செயல்படணும். அந்த அவர் சொன்ன ஒழுக்கத்தை, அவர் சொன்ன நடைமுறை வாழ்க்கையெல்லாம் விரைந்து நம்ம ஸ்டார்ட் உடனே இன்றைக்கே இமீடியட் ஆக்ஷன். இப்போ ஒருத்தர் உடம்பு சரியில்லை சாவ கிடக்கிறாங்கன்னா எங்கே எடுத்துன்னு போவாங்க? டிஸ்பென்சரியில் போய் ஊசி போடுவாங்களா? ஐசியூவில் எடுத்துன்னு போயிடுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட நம்ம ஐசியூ போகிற நிலைமை தான் இருக்கும். அது மாதிரி இமீடியட்டாக நம்ம வள்ளலார் சொன்ன ஒழுக்கத்துக்கு வரணும். இமீடியட்டாக வள்ளலார் சொன்ன உணவு முறையை பின்பற்றணும். இமீடியட்டாக வள்ளலார் சொன்ன எல்லா விஷயத்தையும் நம்ம கடைப்பிடிச்சா மட்டும்தான் இந்த பிறவியை நம்ம வெல்ல முடியும். வழக்கம் போல் நான் இப்படி தான் இருப்பேன்னு இருந்தால் அவ்வளோதான், திருப்பி என்ன பிறவி கிடையாது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா உங்களை பயன்படுத்துறதுக்கு இல்லை, இதுதான் உண்மை, இதுதான் வள்ளலார் சொல்கிறாரு. பேருபதேசத்தில் அதான் சொல்கிறாரு, இனியும் வீண்காலம் கழிக்காதீர்கள். இப்படியே அந்த வேர்டை எழுதுறாரு. நம்ம அப்பா அம்மா சொல்கிறாங்களா, டேய் எக்ஸாம் வந்துச்சுடா, டைமை வேஸ்ட் பண்ணாத படிடான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வள்ளலார் சொல்கிறாரு, இனியும் வீண்காலம் கழிக்காதீர். ஒரே போடா போட்டார். அப்போ நாம் என்ன பண்ணுறன்றது அவருக்கு தெரியுது, வீணாக காலத்தை போக்கின்னு இருக்கோம். ஆகவே அந்த வீண் காலம் கழிக்காமல் இந்த முத்தேக சித்தி பெறுவதற்குத்தான் நாம் வந்தோம். நம்மால் அடைய முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மால் அடைய முடியும், அதுக்கு தான் நாம் வந்தோம். அதுக்கு என்னென்ன சாப்பிட்ணும், இந்த உடம்பை எப்படி பாதுகாக்கணும், எப்படி தண்ணி குடிக்கணும், என்ன காய்கறி சாப்பிட்ணும், எப்போ தூங்கணும், எப்போ தூங்கக்கூடாது, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அதை கடைபிடிச்சி ஒழுக்கத்தோடு இருந்தால் நாம் முத்தேக சித்தி பெற முடியும். அதோட நோக்கம் ஐயா என்ன தலைப்பு கொடுத்தாரு, முத்தேக சித்தி பெறுவதற்கான வலியுறுத்த முத்தேக சித்தியின் இலக்கணம் இதுதான். இந்த நடைமுறைக்கு என்னென்ன சொன்னாரோ இதை கடைபிடிப்பது தான் அதற்கு வழி. அதோட இலக்கணம் வந்து மரணமில்லா பெருவாழ்வு தான். ஆகவே மரணமில்லா பெருவாழ்வுக்கு இந்த முத்தேக சித்தி ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த முத்தேக சித்தி அடைவதற்கு இந்த நொடியிலிருந்து நாம் முயற்சி பண்ணுவோம். பிறக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியாத நான் எப்படி பண்ணுறது, உரைநடை பகுதி வாங்குங்க, படிங்க, அவர்கிட்ட விண்ணப்பம் வைங்க. விண்ணப்பம் வச்சு எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் மரணமில்லா பிறவி அடையணும், இதில் இருக்கிறதெல்லாம் படித்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது பிறகு உரைநடை பகுதியில் புனிதன் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார்லாம் அப்புறம் ரெண்டாவது புத்தகத்தை வாங்குங்க, வாங்கி படிங்க. வள்ளலார் சொன்னதை அதில் என்னென்ன சொன்னாரோ அந்த உபதேச குறிப்புகளை அப்படியே பின்பற்றுங்க, பாதி வெற்றி, அவ்வளோதான். அப்படியே தெரியாத விஷயத்தை இந்த மாதிரி தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து மரணமில்லா பிறவை நோக்கி இந்த பிறவி எதுக்கு எடுத்தோமோ அதை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தலைப்பை இத்தோடு என் சிற்றறிவுக்கு எட்டிய விஷயத்தோடு நான் நிறைவு செய்து கொள்கின்றேன்.